பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தில் வரைக்கும் பத்தொம்பது தவணைகளுக்கான பணத்தை விவசாயிகளுடைய வங்கி கணக்கு நேரடியாக மத்திய அரசு வைக்கிருக்காங்க பத்தொன்போதாவது தவணை பணம் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ அதன்படி கணக்கு பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக நான்கு மாதம் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் நாலாவது மாதம் ஜூனெல்லாம் இருக்குது இந்த ஜூன்லேயே இருபதாவது தவணை பணத்தை நமக்கு செலுத்தி இருக்கணும் ஆனால் ஜூனுடைய கடைசி எண்டால் நம்ம இருக்கோம் ஆனால் இது வரைக்குமே அது சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமும் பார்க்க முடியல இந்தியா முழுக்கும் எந்த ஒரு விவசாயிக்குமே வந்து இது வரைக்கும் பணம் போய் சேரலை ஸோ இது வந்து இத சம்மந்தமாக மத்திய அரசு வட்டாரங்களில் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஓரிரு நாட்களில் அதாவது இந்த ஜூன் மந்த் எண்டு அதாவது இந்த வாரத்திற்குள்ள அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்ற போது ஜூலை மந்த்து ஃபர்ஸ்டில் உங்களுக்கு கண்டிப்பா பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு வேலை அமௌண்ட் வரலை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம் அது போய் பாருங்க பிஎம் கிசான் ஃபண்ட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும் நீங்க இக்கேஒசி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அமௌண்ட் வராது ஸோ ஈகேசி எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒன்று தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கதவித்து சொன்ன போடுறேன் ஸோ இந்த திட்டம் சம்பந்தமா உங்களுக்கு வேற வேணும் டவுட்ஸ் இருக்கு கொரிஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன் இதே போல அக்ரிகல்ச்சர் கண்டென்ட் ரெகுலரா பாக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டாடா பைபாய் வீடியோஸ்ல பாக்கலாம்